Hi friends, welcome to Jaya's Garden. நான் இப்போ நைட்டுக்கு தண்ணி சாம்பார் ஒன்று வைக்க போகிறேன். அதுக்காக துவரம் பருப்பு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் கிட்ட வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் நல்லா ரெண்டு பல்லாரி வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு மூணு பெரிய தக்காளி போட்டுக்கிறோம். அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு தோலோடு தட்டி போட்டுக்கிறேன். அப்புறம் ரெண்டு பெருங்காயம், அந்த கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். நல்ல காரத்துக்கு நம்ம தோட்டத்தில் பறிச்சிட்டு வந்த காந்தாரி மிளகாய் போட்டுக்கிறேன். போட்டாச்சா? கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறோம். ஓகே, அவ்வளோதான். இப்போ நல்லா ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாமா? நல்லா மூணு விசில் வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ லைட்டாக எப்படி கடைஞ்சி விட்டுடலாம் நம்ம நல்லா. அதோடு இப்போ நல்லா கடையணும். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு கல் உப்பு, கொஞ்சமாக சாம்பார் பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா கடையலாம். இது எவ்வளோக்கு எவ்வளோ கடை கடையிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி நிறையவே இதில் ஊற்றிக்கலாம். எவ்வளோ வேணாலும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியாக இருக்க இருக்க இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் அந்த மசாலா வடை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு தாளிப்பு கொடுக்கலாம். செம்மையாக கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், எப்படி தண்ணியாக ரசம் மாதிரி இருக்கணுங்க. சுட சுட கொழைய சாதம் வச்சு இது அப்படியே நிறையா ரசம் மாதிரி விட்டு கொஞ்சோண்டு சிக்கன் கிரேவி வச்சு அல்லது கருவாடு பொரிச்சு மீன் பொரிச்செல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ நாங்கள் தோசைக்கு இது கூட ஒரு தேங்காய் சட்னி, அப்புறம் ஒரு கோவக்காய் சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ அதுக்குமே இந்த தண்ணி சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இப்படியே தாளிக்காமல் சாப்பிட்டா கூட செம டேஸ்ட்டு. இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே நான் அப்பப்போ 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 குடிச்சு வயிறு நிறைஞ்சிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். கொஞ்சமாக தாளிப்பு கரண்டியெல்லாம் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் ஹீட் ஆன உடனே ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு பத்து வெந்தயம், கொஞ்சம் நல்லா ஒரு ஒரு ஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட பயமாக இருக்குது. அப்புறமா வத்தல், நிறைய வத்தல், நிறைய கருவேப்பிலை கை நிறைய போட்டு நல்லா அது பொன்னிறமாக ஆகட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சா? இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியதுதான். அதாவது பார்த்து பார்த்து அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி அவ்வளோ காய் போட்டு அப்படிலாம் செய்கிற சாம்பாரை விட இந்த தண்ணி சாம்பார் ரொம்ப சிம்பிளாக செய்கிற இந்த தண்ணி சாம்பார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கிற சுவை அப்பா தேனாமிர்தமாக இருக்கும். அப்புறம் கை நிறைய கொத்தமல்லிகளை அள்ளி போட்டு பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல. இப்படி ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க இந்த சிம்பிள் அண்ட் தண்ணி சாம்பாரை. எவ்வளோ தண்ணி வேணுமோ உங்களுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. ஓகேவா? செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.